ஜீசஸ் தன்னுடைய முக்கியமான சீடர்கள் ஒருவரை வந்து அனுப்பிச்ச இடம் வந்து தமிழ்நாடு. இங்கே தான் வந்து அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறார். தாமஸ் இங்கே வந்து நம்ம பரங்கிமலையில் வந்து கிறிஸ்தவ மதத்தை பிரச்சாரம் பண்ணியிருக்கார். பழைய பதிமூணு சீடர்களில் ஒருவர் முக்கியமான டவுட்டிங் தாமஸ்னு அவருக்கு பேர். ஏன் அந்த பேருன்னாக்கா, இயேசு வந்து மூணாவது நாள் சிலுவையில் அறையப்பட்டு இறந்த பிறகு மூணாவது நாள் உயிர் தெழுந்து வந்தார் அப்படின்ன போது, நீங்கள் நிஜமாவே ஏ ஜீசஸ் தானா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்த்து ஆமான்னு உறுதிப்படுத்தினாருங்க. மோசஸ் தான் முதல் உருவாக்குறார். மோசஸ் வந்து யூத இனத்தை உருவாக்குற அதே நேரத்தில் நம்முடைய சமண முனிவர்களுக்கு வந்து சமண மதத்தை உருவாக்கிட்டார். அது இன்னும் சொல்லப்போனால் யூத இனத்தை விட பழமையானது வந்து சமண மதம். மோசஸ் உருவாக்கின அந்த யூத இனத்தில் பிறந்தவர் தான் ஜீசஸ். மோசஸ் சொன்னதிலிருந்து சில மாற்றங்களை கொண்டு வந்து கிறிஸ்த கிறிஸ்டியானிட்டியில் சொல்கிறார். அது கிறிஸ்தவ மதமாக வருது. அதில் இருக்கிற சில கருத்துக்களை மாற்றி சொல்கிறது சொல்கிறதுனால தான் இஸ்லாம் மதம் வந்து நபிகள் நாயகம் அதே தான் சொல்கிறார். மனுஷனை தவிர பூமியில் ஏதாவது ஒரு பிராணி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு சுற்றுதா?
இல்லை சார்.
அந்த பிராணியெல்லாம் அறிவு கட்டுதுன்னு அர்த்தமா? பூமியோட வா பூமியோட சேர்ந்ததுங்க அதுங்கெல்லாம். மனுஷன் ஒருத்தனுக்கு தான் இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன். வெயில் அடித்தா தாங்க முடியாது, உள்ளே போய் ஒண்டிக்குவான். மழை பெஞ்சால் நனைய முடியாது, குளிர் அடித்தா தாங்க முடியாது, ட்ரெஸ்ஸு போடணும். மனிதன் வந்து பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன். அதனால தான் பல கிருமிகள் வந்து நம்ம இந்த மனித இனத்தை அழிக்கிறதுக்கு வருது. கொரோனாவால் எந்த பிராணியாவது அழி அழிஞ்சுதா பார்த்துருக்கீங்களா? இந்து மதம் வந்து இது எல்லாத்தையும் போட்டு பேஞ்சு போட்டு உருவாக்கணும் ஒரு இது. இங்கே வரும்போது அவங்க மாடு தின்னுட்டு இருந்தாங்க, யாகம் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க, கடவுள்னு ஒன்று வச்சுட்டு பலவேறு விஷயங்களை எல்லாம் இது பண்ணி தேவதைகள்லாம் இது பண்ணிட்டு அவங்க கும்பிடாத எதையெல்லாம் கண்டு அவங்க பயந்தாங்களோ அதையெல்லாம் கடவுளாக்குனாங்க. பா பாம்பு பாம்பை கண்டு பயந்தாங்க. அதனால தான் விஷ்ணு வந்து பாம்பை பாம்பு படுக்கையிலே படுத்த மாதிரி தைரியப்படுத்திக்கிட்டாங்க. அது மாதிரி பல தேவதைகளெல்லாம் இது பண்ணி முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிற ஒரு க மதம்னு எடுத்திங்கன்னா அது இந்து மதம்.
செமிக்கழகு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். தமிழர்கள் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா?
என்ன வம்பா இருக்குது. கிறிஸ்துமஸுங்கிறது ஒரு ஒரு மதத்தினுடைய திருவிழா. அதை கொண்டாடக்கூடாதது தமிழன் என்ன, இங்கிலீஷ்காரன் என்ன? உலகம் முழுவதும் பரவி இருக்கிற முதல் நம்பர் ஒன் மதங்க அது. உலகம் முழுவதிலும் அண்டார்டிகா, ஆர்டிக கண்டங்களை தவிர மிச்சம் எல்லா இடங்கள்லையும் இருக்கிற மதம் அது.
ம்.
நம்பர் ஒன் மதம். அடுத்தது இஸ்லாம், மூணாவது பௌத்த மதம். இதெல்லாம் தான் மிகப்பெரிய மதங்கள் உலகத்தில். இதை வந்து கொண்டாடலாமான்னு கேட்டிங்கன்னா என்ன இருக்குது?
ம்.
ஏறத்தாழ மனித இனத்தினுடைய ஒரு நாற்பது பர்சன்ட்டுக்கு நான் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேற்பட்டவர்கள் வந்து ப பின்பற்ற மதம் அது.
அதனால் கிறிஸ்மஸை வந்து உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. கிறிஸ்மஸ் கொண்டாடாத ஊர் சொல்லுங்க பார்க்கலாம், சைனாவில் கூட இப்போ கொண்டாடுறாங்க. நாத்திக பூமியின் பேர் இன்றைக்கி அவங்க கூட கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு பௌத்த மதம் தான் அந்த ஊரில் இருக்குது, இருந்தாலும் கிறிஸ்தவ மதம் கொண்டாடப்படுது.
ம்.
இது நமக்கு வந்து நீங்கள் வந்து தமிழர்களை பற்றி நீங்கள் இந்த இந்த கேள்வியை மிகப்பெரிய தவறான கேள்வி. இயேசுனுடைய சீடர்களில் ஒருவரான ச தாமஸ் இங்கே வந்து நம்ம பரங்கிமலையில் வந்து கிறிஸ்தவ மதத்தை பிரச்சாரம் பண்ணியிருக்கார். பனி பதிமூணு சீடர்களில் ஒருவர் முக்கியமான டவுட்டிங் தாமஸ்ன்னு அவருக்கு பேர். ஏன் அந்த பேருன்னாக்கா, இயேசு வந்து மூணாவது நாள் சிலுவையில் அறையப்பட்டு இறந்த பிறகு மூணாவது நாள் உயிர் தெழுந்து வந்தார் அப்படின்ன போது, நீங்கள் நிஜமாவே ஏ ஜீசஸ் தானா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்த்து ஆமான்னு உறுதிப்படுத்தினார் தாமஸ். அதனால் அவருக்கு பேரே வந்து டவுட்டிங் தாமஸ்ன்னு பேர். ஆக ஜீசஸ் தன்னுடைய முக்கியமான சீடர்கள் ஒருவரை வந்து அனுப்பிச்ச இடம் வந்து தமிழ்நாடு. இங்கே தான் வந்து அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புகிறார். ஆசியாவில் வந்து முதல்ல வந்து பரவ இது அவரை பரப்பின இடம் வந்து இது தான். ஆசியாவில் தான் கிறிஸ்தவ மதம் உருவாச்சுங்கிறது வேறு. அரேபியாலாம் ஆசியாவை சேர்ந்தது தான், இஸ்ரேலெல்லாம் ஆசியாவை சேர்ந்தது தான். இருந்தாலும் அவருடைய முக்கியமான சீடர்கள் ஒருவர் வந்து இதை பண்ண பண்ண பதிமூணு அப்போஸ்தலரில் ஒருத்தர் வந்து இங்கே அனுப்புகிறாருங்கிற அளவுக்கு கிறிஸ்தவ மதம் வந்து இங்கே அந்த காலத்திலே வேரூன்றி இருக்குது. பல்லவர்களுடைய இதுலேயே கிறிஸ்தவ மதம் இங்கே வந்திருக்கிறத பற்றி சில குறிப்புகள் இருக்குது. மகேந்திர பல்லவத்தை பற்றி பேசியிருக்கா அப்படி அதெல்லாம் வந்திருக்குது.
ம்.
மகேந்திர பல்லவன் காலத்தில் வந்து ஏறத்தாழ இஸ்லாமும் வர ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டுமே கிட்ட வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் வந்து அதுக்கு பிறகு தான் நீங்கள் சொல்கிற உங்கள் சனாதன மதம் வருது தெரியுமில்ல. மகேந்திர பல்லவன் காலத்தில் தான் சனாதன மதம் வருது. அதாவது விஷ்ணு வழிபாடு அப்போ தான் வருது, சைவ வைஷ்ணவ இதெல்லாம் அப்போ தான் வருது.
ம்.
சமணர்களை சமண மதத்திலேருந்து மகேந்திர பல்லவன் வந்து சமய சமய சைவ மதத்துக்கு மாற்றின பிற மாறின பிறகு தான் இங்கே வந்து அந்த இந்த ப இந்த பெருமாள் வழிபாடெல்லாம் வர ஆரம்பிக்குது. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வர ஆரம்பிக்கிறாங்க. அது வரல இங்கே இந்து மதமே இல்லை. அதுக்கு முன்னாடியே கிறிஸ்தவ மதம் வந்துருச்சு இங்கே, அதுக்கு முன்னாடியே இஸ்லாம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் தான் இது வருது. அப்படி பார்த்தீங்கன்னா தவ தென்னாட்டில் வந்து கடைசியாக வந்த மதம்னு எடுத்திங்கன்னா சனாதன மதம் தான் கடைசியாக வந்த மதம். அதனால் தமிழர்கள் கொண்டாடலாமாங்கிற கேள்வி விட்டு தமிழனை விட்டு வேறு யார் கொண்டாட முடியும்?
ம்.
மற்ற சீடர்களை எந்த ஊருக்கு போனாங்கன்னு தெரியாது. தாமஸ் போனதுக்கான ஆதாரம் நம்மக்கிட்ட இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இப்போ பரங்கிமலையில் போய் பார்க்கலாம். அவருடைய இது சாத்தம் சர்ச்சில் வந்து தாமஸனுடைய செந்தா தாமஸனுடைய கல்லறை அங்கே இருக்குது, போய் பார்க்கலாம். நீங்கள் வரலாற்றில் இடம் பெற்றிருக்கிறது எழுபத்தி ரெண்டாவது வருஷம் இங்கே வந்ததாக தகவல். அவர் கிபி எழுபத்தி ரெண்டில் அவர் இறந்ததாக தகவல். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏறத்தாழ ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பக்கமாக ஆகும் அவர்.
ம்.
அதனால் தமிழர்கள் கொண்டாடலாமாங்கிற கேள்வியே தப்பு. தமிழர்கள் தான் கொண்டாடணும்.
ம், ம். சார், இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொல்லாத அரசியல் தலைவர்கள் கூட கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. எதனால சார் இப்படி?
இந்துக்கள் பண்டிகை இப்போ நான் வாழ்த்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, பிற்படுத்தப்பட்ட நாயை நீ எப்படிடா எனக்கு வாழ்த்து சொல்லலான்னு கேட்பாங்க.
ம். அது சரி.
அவ்வளோதான். நான் என் கோயிலுக்குள்ளார நான் போக முடியாது. என் சாமி தான் பார்த்தசாரதி கோயிலில் விட்டுருவீங்களா உள்ள என்ன? இல்லை கபாலி கோயிலில் என்ன உள்ளே விட்டுருவீங்களா? நேற்று வரல கருமாரியம்மன் கோயில் வந்து எங்ககிட்ட இருந்ததுங்க. அதில் உண்டியல் வச்சு இப்போ கோயில் கட்டின உடனே அவங்க வந்து க இது பண்ணி கற்ப கிரகம்னு சொல்லி என்ன உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. பரம்பரை பூசையெல்லாம் அடிச்சு துரத்தி விட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வாழ்த்து சொல்ல முடியும்? நீ ஏன் ஜா கீழ் ஜாதிக்காரன் நீ எப்படி வாழ்த்து சொல்லலான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஜியரமா பியருமா தியருமா வந்துவிட்டு நீ யாரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நாங்கள் சொல்கிறது எங்கடா என்னத்துக்கு வம்பு.
ம்.
அதே ஒரு சர்ச்சுக்கு போனாக்கா மே மேரி சிலை இருக்கும், மேரி சிலை க இதை தொட்டு கும்பிடலாம், மெழுகுவத்தி ஏற்றி வைக்கலாம். ஜீசஸனுடைய சிலுவையில் அந்த சிலுவை இருக்கும், அந்த கீழே வந்து மெழுகுவத்தி ஏற்றி வைக்கலாம். மசூதிக்கு போனோம்னாக்கா ஊதுவத்தி ஏற்றி அந்த இதில் அங்கே இருக்கிற அந்த கல்லறையில் நம்ம வச்சு ஏற்றி கும்பிடலாம். எங்கே வேணாலும் போகலாம். நான் இந்துன்னு என்னையெல்லாம் சொல்கிறீங்களா? அந்த இந்து கோயிலுக்குள்ளார என்னால் போக முடியுமா? விடுவீங்களா? வாழ்த்து சொல்கிறேன், தீபாவளிக்கு வாழ்த்துக்கள். ஏய் நீ என்ன ஜாதி, வாழ்த்துற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் சொல்கிறது இல்லை.
சார், இயேசு பிறந்தது உண்மையா? அவர் வந்து யூதரா இல்ல கிறிஸ்துவரா? பல குழப்பம் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் எட்டாம் தேதி தேவமாதா கருவுற்று டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்ததா சொல்லப்படுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினேழு நாள் தான் நடுவுல கேஃபு. இந்த கேஃப்ல ஒரு குழந்தை பிறக்க முடியுமா? அதுவும் குழந்தையாகிய இயேசு பிறந்திருக்க முடியுமா?
அது ஏ இயேசு வந்து வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற இது தான். அது வந்து வரலாற்றில் இருக்குது. மோசஸ் அதே மாதிரி வரலாற்றில் இடம்பெற்றவர் தான். மோசஸ் தான் முதல் உருவாக்குறார். மோசஸ் வந்து யூத இனத்தை உருவாக்குற அதே நேரத்தில் நம்முடைய சமண முனிவர்களுக்கு வந்து சமண மதத்தை உருவாக்கிட்டாங்க.
ம்.
இப்போ அது இன்னும் சொல்லப்போனால் யூத இனத்தை விட பழமையானது வந்து சமண மதம். முதலாம் தீர்த்தங்கரர் ஆதி ஆதிநாதர், அவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததாக சொல்கிறாங்க வரலாற்றில். ஆனால் பதியலை. வர்த்தமான மகாவீரர் தான் வரலாற்றில் பதிகிறாங்க. அவரே வந்து ஜீசஸுக்கு முன்னாடி ஒரு பல நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவர் அவர். அதனால் மோசஸ் உருவாக்கின அந்த யூத இனத்தில் பிறந்தவர் தான் ஜீசஸ்.
மோசஸ் சொன்னதுலேருந்து சில மாற்றங்களை கொண்டு வந்து கிறிஸ்த கிறிஸ்டியானிட்டியில் சொல்கிறார், அது கிறிஸ்தவ மதம் வருது. அதில் இருக்கிற சில கருத்துக்களை மாற்றி சொல்கிறது சொல்கிறதுனால தான் இஸ்லாம் மதம் வந்து நபிகள் நாயகம் அதே தான் சொல்கிறார். நீங்கள் இஸ்லாமை எடுத்தீங்கன்னாக்கா தேவ தூதர்கள்னு அவங்க சொல்கிறவங்க வந்து அல்லாவின் தூத தூதர்கள்னு அவங்க சொல்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா மூசாங்கிறாங்க, ஈசாங்கிறாங்க. மூசாங்கிறது வந்து மோசஸ், ஈசாங்கிறது ஜீசஸ். அவங்கெல்லாம் அந்த இதில் வர்றாங்க, ப்ராஃபட்ஸில் வர்றாங்க. ஆக இந்த மூணு மதமும் ஒன்று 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 தெளிவு வந்தது தான். மதங்கள்லேயே வித்தியாசமான மதம்னு எடுத்திங்கன்னா பௌத்த மதம் ஒன்று தான். பௌத்த மதமும் சமணமும் சொல்லலாம். கடவுள் இல்லைங்கிற மதங்கள் இந்த ரெண்டுமே. மற்ற இதை ஜீச கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும், ஜூ ஜூடா இனமாகட்டும், இதாக யூத இனமாகட்டும், யூத மதமாகட்டும், இது ரெண்டுமே வந்து கடவுள் இருக்குன்னு. இஸ்லாமும் கடவுள் இருக்குதுங்குது. பௌத்தர் ஒருத்தர் தான் கடவுள் இல்லைன்னது, வர்த்தமான மகவர் கடவுள் இல்லைன்னாங்க. ரெண்டு பேருமே நீ வந்து ஒழுங்காக இருந்தால் நீ தான் கடவுள்ன்றது தான் இந்த ரெண்டு மதத்தினுடைய நாத்திகம் பேசின முதல் அல்லது ஒரே மதம் வந்து எடுத்திங்கன்னா பௌத்த மதம். மற்ற எல்லாமே வந்து ஒரே விஷயத்தை தான் கொஞ்சம் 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 மாற்றி சொன்னாங்க. மோசஸனுடைய யூத இதுவும் அதே தான், ஜீ இதை தான், ஜீசஸனுடைய க கிறிஸ்டியானிட்டியும் அதே தான், நபிகள் நாயகத்தினுடைய இஸ்லாமும் அதே தான். வித்தியாசங்கள் பெருசாக கிடையாது. வித்தியாசம்னு எடுத்துக்கினா இந்த ரெண்டு மதம் தான்.
ம்.
இந்து மதம் வந்து இது எல்லாத்தையும் போட்டு பேஞ்சு போட்டு உருவாக்கணும் ஒரு இது. இங்கே வரும்போது அவங்க மாடு தின்னுட்டு இருந்தாங்க, யாகம் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க, கடவுள்னு ஒன்று வச்சுட்டு பலவேறு விஷயங்களை எல்லாம் இது பண்ணி தேவதைகள்லாம் இது பண்ணிவிட்டு அவங்க கும்பிடாத எதையெல்லாம் கண்டு அவங்க பயந்தாங்களோ அதையெல்லாம் கடவுளாக்குனாங்க. பார்த்தீங்கன்னா பா பாம்பு பாம்பை கண்டு பயந்தாங்க. அதனால தான் விஷ்ணு வந்து பாம்பை பாம்பு படுக்கையிலே படுத்த மாதிரி தைரியப்படுத்திக்கிட்டாங்க. அது மாதிரி பல தேவதைகளெல்லாம் இது பண்ணி முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிற ஒரு க மதம்னு எடுத்திங்கன்னா அது இந்து மதம், இந்த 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 சனாதன மதம். இது கடவுளை வச்சு வியாபாரமாக அதை வந்து வியாபார பொருளாக மாற்றினது இவங்க தான்.
ம்.
வேறு எந்த மதமும் கடவுளை வியாபார பொருளாக்கலை. சனாதன மதம் தான் கடவுளை வியாபார பொருளாக்குச்சு. அதில் எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி பண்ணதான் உண்டு.
சார், ஆதாம் ஏவாள் அவங்களுக்கு வந்து ரெண்டு மகன். அதுல ஒருத்தவங்க வந்து பழத்துக்காக இன்னொரு மகனை கொன்னுட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்து. அது அப்ப பாத் அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தந்தை, ஒரு தாய், ஒரு மகன், மூணு பேர் தான் இருக்காங்க. அவங்க வேறு பெண்ணுன்றதே அந்த காலகட்டத்தில் இல்லை. அப்ப எப்படி சார் சந்ததி வந்திருக்கும்?
ஆதாம் ஏவாளே எப்படி இப்போ உருவாக்குனாங்கங்கிறது ஒரு கதை. கார்டன் ஆஃப் ஈடன்றாங்க. இது வந்து சிருஷ்டியை வந்து இப்படி இப்படி இருந்திருக்கலாங்கிறது ஒரு கற்பனை. அதுக்கான வரலாற்று ஆதாரம் கிடையாது. ஆதாமை படைச்சிட்டாங்க, அவன் தனியாக சுற்றுறான். ஒண்டியாக சுற்றுறேன் நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ம கடவுள்கிட்ட போய் இது பண்ணுறான். எனக்கு ஏதாவது துணைக்கு இன்னும் பேசுறதுக்கு இன்னொரு ஆள் வேணும்னு அவனுடைய விழா எலும்பை உடச்சி தான் அவன் ஏ ஏவாளை உருவாக்குறாங்க. அவன் உடம்புலேருந்தே வர்றான். அவன் உடம்புலேருந்தே வர்றான்னு போய் பார்த்தீங்கன்னா மகளாயிடுறான்.
இன்றைக்கி இருக்கிற உறவு முறையில் மகளாயிடுறா. அவங்க ரெண்டு பேரும் உறவு கொண்டு வந்த போது குழந்தைகள் பிறக்கிறாங்க, ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. எப்படியோ இதாகிட்டு இருக்கணும். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிளியோபட்ரா கல்யாணம் பண்ணிக்கிட்ட முதல் கணவர் வந்து தன்னுடைய சொந்த அண்ணன்.
ம்.
அதெல்லாம் தான் அந்த காலத்தில் இருந்திருக்குது, அந்த முறைகள் தான் இருந்திருக்குது. சொந்த அண்ணனை தான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் தான் சீசர் வர்றார், அதுக்கப்புறம் தான் அந்தோணி வர்றார். ஸோ அதெல்லாம் வந்து கிரேக்க நாகரிகத்தில் அதெல்லாம் உண்டு. இப்போ நீங்கள் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நரகாசுரனுடைய கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நரகாசுரனுடைய அப்பா யார்? அம்மா சத்யபாமா. சத்யபாமா கிருஷ்ணனுடைய மனைவி. கிருஷ்ணனுக்கு குழந்தைகள் கிடையாது. அப்போ சத்யபாமா யாருக்கு பெத்தா, நரகாசுரனை யாருக்கு பெத்தாங்கிறது கேள்வி. நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
ம்.
அப்பா யார்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய கேள்விகள்.
ம்.
புராணங்களை நீங்கள் வந்து டீப்பாக உள்ளே போனீங்கன்னா அசிங்கமாக தான் இருக்கும். அதனால தான் அதுக்கிட்ட முட்டிட்டு மோதாதீங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணமே அதுதான்.
சார், ஆடையே இல்லாமல் இருந்த ஆதாம் ஏவாள் அவங்களுக்கு வந்து ஒரு பாம்பு வந்து பழத்த குடுத்திருக்கு. அந்த பழத்த உண்ட பின்பு அவங்களுக்கு தோணியிருக்கு. எப்படின்னா, ஒரு பாம்புக்கு இருக்கிற அந்த அறிவு கூட மனிதனான ஆதாம் ஏவாள் அவங்களுக்கு இல்லையா அப்படின்னு.
இப்போது மனுஷனை தவிர பூமியில் ஏதாவது ஒரு பிராணி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு சுற்றுதா?
இல்ல சார்.
அப்போது அந்த பிராணியெல்லாம் அறிவு கட்டுதுன்னு அர்த்தமா? பூமியோட வா பூமியோட சேர்ந்ததுங்க அதுங்கெல்லாம். பூமியுடைய மழை பெஞ்சதுன்னா அது ஒண்டிக்கிறது ஓர இடத்துல போகிறதால மழையில் நனைஞ்சிக்கிட்டு அது பாட்டு போகுது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் வெயில் அது சுற்றிக்கிட்டு இருக்குது. பூமியில் கிடைக்கிற புல் பூண்டு அப்படியே சாப்பிட்டுடுது. நம்ம மிருகமாக இருந்ததுனாக்கா அப்படியே மானை அடித்து அதுக்கப்புறம் கறி குழம்பு வச்சு சாப்பிட்றதா, இது உப்பு கண்டை போட்டு சாப்பிட்றதா, ஃப்ரையாக குழம்பா இதாக, அது மாதிரிலாம் ஒன்றும் சமையல் பண்ணுறதில்ல. அப்படியே மானை அடித்து அப்படியே சாப்பிட்டு போய்டும். மனுஷன் ஒருத்தனுக்கு தான் இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன். வெயில் அடித்தா தாங்க முடியாது, உள்ளே போய் ஒண்டிக்குவான். மழை பெஞ்சால் நனைய முடியாது, குளிர் அடித்தா தாங்க முடியாது, ட்ரெஸ்ஸு போடணும். மனிதன் வந்து பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன். அதனால தான் பல கிருமிகள் வந்து நம்ம இந்த மனித இனத்தை அழிக்கிறதுக்கு வருது. கொரோனாவால் எந்த பிராணியாவது அழி அழிஞ்சுதா பார்த்துருக்கீங்களா? அம்மாவாகிற நோய் வந்து எந்த பிராணிக்காவது வந்திருக்குதா பார்த்துருக்கீங்களா? ஒரு காலரா வந்து எந்த பிராணிக்காக வந்து பார்த்துருக்கீங்களா? இது எல்லாமே ஹார்ட் அட்டாக் வந்து எந்த பிராணிக்காக வந்து பார்த்துருக்கீங்களா? எல்லாமே மனுஷனுக்கு தாங்க வருது. எல்லா கிருமிகள் கிருமிகளால் உண்டாகிற எல்லா நோயுமே மனுஷனுக்கு தான் வருது. ஏன்னா இந்த பூமிக்கு சம்மந்தம் இல்லாத பூமியை பிடிச்சிக்கிட்டு பூமியை அழிச்சிக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக தான் இத்தனை கிருமிகள் நம்மளை வந்து அழிக்கிறதுக்கு பார்க்க நம்ம சாமர்த்தியமாக தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு வந்து அறிவுபூர்வமான விஷயம்னு சொல்லாதீங்க.
இந்த பூமியோட வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத ஒருத்தன் வந்து வேறு வழி இல்லாமல் அதை போட்டுக்கிட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக உண்டானது தான். அதுக்கு ஒரு கதையை சொல்லி எழுதியிருக்காங்க, அவ்வளோ.
சார், பைபிள் எப்ப தோன்றியது சார்?
பைபிள் வந்து ஜீசஸ் சொல்ல சொல்ல அது வந்து புத்தகமாக வந்ததுன்றாங்க. ஆக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்குள்ளார தான் இருக்க முடியும்.
அது எந்த ம். அது எந்த வருடம் வந்ததுன்னு சொன்னீங்க? ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ஆண்டுகள். இப்போ ஜ ஜீசஸ் போகிறனுடைய இதுதான் இப்போ நம்ம கொண்ட இந்த வருஷம்லாம் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது ஜீசஸ் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ஆச்சுங்கிறது தான் கணக்கு.
ஆ. ம்.
அவர் வந்து ஒரு முப்பதாவது வயதில் முப்பத்தி மூணாவது வயதில் அவர் இறந்துடுறாரு. அதனால் இருபத்தெட்டு இருபத்தி ஏழு வயசுன்னு அவர் சொல்லியிருக்கலாம். அதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கும்.
சார், பழைய ஏற்பாட்டிற்கும், புதிய ஏற்பாட்டிற்கும் என்ன வித்தியாசம் சார்?
தெரியாது எனக்கு, அவ்வளோ டீப்பாக தெரியாது.
ம். ம். ஏன் இந்த கொஸ்டின்?
டென் கமாண்ட்மெண்ட்ஸ் அவர் கொடு வந்து கடவுள் கொடுத்தாருன்னுவாங்க.
ம்.
அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸே கொஞ்சம் மாற்றினது தான் ஜீசஸ் கொடுத்தாருன்னுவாங்க.
ம். இது ஏன்னா, புதிய ஏற்பாட்டுல வந்து சில காலம் அதுல இல்ல. எப்படின்னா, இயேசுவோட பதினாறு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இல்ல. ஆனா பழைய ஏற்பாட்டுல வந்து அந்த காலம்லாம் இருக்கு. இது ஏன் புதிய ஏற்பாட்டத்துல மறைச்சாங்க?
தெரியாது எனக்கு, அவ்வளோ டீப்பாக தெரியாது எனக்கு அவ்வளோ டீப்பாக தெரியாது.
ம்.
இதெல்லாமே வந்து நான் கேள்வி ஞானத்தோட ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்ததுன்னா எனக்கு தெரிஞ்ச ஞா இதெல்லாம் அவ்வளோதான்.
ம். ம். Okay, okay, okay sir.
மற்றபடி எனக்கு அவ்வளோ டீப்பாக எனக்கு ஒன்றும் தெரியாது.
Okay.
Ten கமாண்ட்மெண்ட்ஸை பற்றி அந்த படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம். Okay, okay sir.
மோசஸை பற்றியெல்லாம் க ஆனால் அந்த கதைகள்லாம் பார்த்திங்கன்னா மோசஸ் கதையும் க தம மகாபாரதத்தில் வர்ற கர்ணன் கதையும் ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
மோசஸும் அதே மாதிரி தான் பெற்று ஆற்றுல விட்டுறாங்க, ஆற்றுல மேய்ந்துக்கிட்டு வர்ற குழந்தைய எடுத்து தான் வளர்த்துறாங்க. அதனால தான் அவருடைய தம்பி மன்னருக்கு பிறந்த தம்பி ரமீசஸ், நீ ஆற்றுல வந்தவன் தான் நடானதுனால தான் ம மோசஸுக்கு விஷயம் தெரியுது, தான் வந்து இந்த அரச குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லைங்கிறது தெரிஞ்ச அப்புறம் தான் என்னுடைய மக்களை நோக்கி நான் போகிறேன்னு அவர் போயிடுறாரு. அதுதான் கதை. ஏறத்தாழ கர்ணன் கதை தான்.
ம்.
அதை அதை வச்சு தான் இவங்க அந்த கதையை எழுதுறாங்க, இது பண்ணாங்க.
சார், இயேசுவ வந்து சிலுவையில அறையப்படும்போது, தேவன் எம்மை கைவிட்டீர்கள்ன்னு யாரு கூப்பிட்டது சார்?
தெரியாது
ஆ.
தெரியாது. அவர் அந்த மாதிரி சொன்னதாக எனக்கு தெரியல. நீங்களாம் சொல்கிறீங்க போல் இருக்கு.
ஆ.
அவர் சொ அவர் சொன்னது என்னன்னாக்கா, தேவனே அறியாமல் செய்யும் இவர்களுடைய பிழைகளை மன்னியுங்கள்ங்கிறது அவர் சொன்னது.
ம்.
என்னை கைவிட்டு விட்டீர்கள்னு அவர் சொல்லலை. இது நீங்கள் இப்போ சொல்கிற ஒரு கதை. அப்படி சொல்லியிருந்தால் அவரை வந்து தேவ குமாரன் ஏற்றுக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
சார்.
நமக்காக அந்த துன்பங்களை ஏற்றுக்கிட்டாருங்கிறதுக்காக தான் அந்த சிலுவையை மனசில் வச்சு கும்பிடுறதுக்கு காரணமே நமக்காக அவ்வளோ பெரிய துன்பத்தை ஏற்றுக்கிட்டவர், அதனால் நம்ம ஒழுங்காக இருக்கணுங்கிறது தான் சிலுவையை கும்பிடுறதுக்கு காரணமே.
ஆ.
கிறிஸ்தவ மதத்தில் வந்து உருவ வழிபாடு கிடையாது. பின்னாடி வந்தவர்கள் இந்த கேத்தலிக் அதெல்லாம் வரும்போது அந்த கத்தோலிக்கர்கள் தான் உருவ வழிபாட்டில் இருக்கவங்க. ப்ராட்டஸ்டன்ட் வந்து உருவ வழிபாடு கிடையாது. அவங்க சர்ச்சில் வந்து ஒரு சிலுவை கூட இருக்காது, டூம் தான் இருக்கும். கிறிஸ்தவர் கத்தோலிக்கர்கள் தான் மேரி சிலையை வச்சு கும்பிடுவாங்க.
ம்.
ப்ராட்டஸ்டண்ட்டு பெந்தகோஸ்தே யாருமே வந்து உருவ வழிபாடு கிடையாது. உருவ வழிபாடுன்னு எடுத்தீங்கன்னாவே நீங்கள் வந்து சனாதனம் தான். வேறு யாரும் உருவ வழிபாடு வச்சாரு.